கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. அற்புதமான இந்த துவக்கத்தோடு இந்த அறச்சாலையை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கிறேன். அற்புதமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்வியலில் வாழும் கலை ரொம்ப முக்கியமான கலை. சென்ற பகுதியில் கூட நான் அந்த வாழும் கலை பற்றி நான் நிறைய ஒரு அற்புதமான ஒரு ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி நான் பேசியிருந்தேன். அந்த வகையில் இந்த அறச்சாலையில் மனிதர்கள் எவ்வளவு அறம் இழந்திருக்கிறாங்கன்றத பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 வருடத்துக்கு முன்னால், ஏன் இன்னும் சொல்லப்போனால் 1972 28, இதில் வந்து ஒரு 20 கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த படம் வந்து என்னென்னு ஒரு படம், திரு mgr அவர்கள் திரு கண்ணதாசன் எழுதின பாட்டு அது. அவருடைய படத்தில் இந்த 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 பதிவை கொடுத்துருப்பார் பாருங்க. அந்த காலத்திலேயே கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களால். நம்ம என்ன பண்ணிட்டோம், கல்லா வச்சிட்டோம், அறமே இல்லை இந்த உலகத்தில். அந்த வகையில் இந்த அறச்சாலையில் இங்கே உங்கள் முன்னால் சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்க போகிறேன். முக்கியமான நடந்த விஷயத்த. சமீபத்தில் கேரளத்தில் பாருங்கள், கடவுளினுடைய சொர்க்கம்னு சொல்லுவாங்க, கடவுளுடைய சொந்த தேசம்னு சொல்லுவாங்க கேரளத்தை. அந்த நாட்டில் தான் அதிகமான அந்த அத்துமீறல்கள், காவல்துறை அத்துமீறல்கள்லாம் அதிகமாக நடக்குது. சமீபத்தில் ஒரு 2 வாரங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு அப்படியே படித்த உடனே நான் அப்படியே மரக்கட்டை ஆகிட்டேன். ஏன்னா எவ்வளவு ஒரு மோசமான அநீதி இழைக்கப்படுகிறது சாமானியர்களுக்கு அப்படின்னு ரொம்ப நான் வெதும்பிட்டேன். அது பாருங்க, கொல்லம், கேரளாவில் கொல்லம் மாவட்டம் அஞ்சல்னு ஒரு சிறு நகரம். அங்கே ரிதீஷ் அப்படின்னு ஒரு ஆட்டோ டிரைவர், அவருக்கு மனைவி, ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது. அவர் ஒரு ஆட்டோ டிரைவரு, ஒரு எளிமையானவர். அந்த ரித்தீஷ் என்ன பண்ணுறாரு, அந்த அஞ்சலில் ஒரு நாள் இரவு நேரத்தில் தன்னுடைய குழந்தைக்கு பால் பவுடர் வாங்குறதுக்காக அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறார். பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்புக்கு அஞ்சலில் அந்த மெடிக்கல் ஷாப்பில் பால் பவுடர் வாங்கிட்டு வராரு. மறுநாள் வந்து போலீஸ் அவரை கையோடு வந்து பிடிக்கிறாங்க. அவங்க ஏன்னு விசாரிக்கிறாரு. மெடிக்கல் ஷாப்பில் ஒரு திருட்டு நடந்திருக்குது, அதுக்கு நீ தான் காரணமாக இருக்கணும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் கொண்டு போகிறாங்க. அவர் இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு, நான் பால் பவுடர் தாங்க வாங்கினதுன்னு சொல்கிறாரு. அவங்க சிசிடிவியில் வந்து அவங்க வந்து ஆய்வு பண்ணுறாங்க. பார்த்தா கடைசியில் இவர் தான் வந்து அந்த வாங்கியிருக்கிறாரு. இவர் மேலே குற்றச்சாட்டு பண்ணி இவர் மறுக்கிறாரு.
பொதுவான அந்த காவல்துறை இம்சைகளை கொடுக்குறாங்க. உடம்பெல்லாம் அந்த மிளகாய் தூளை வந்து பூசி அவரை இம்சிக்கிறாங்க. வீரனுடைய நகைக்கண்களெல்லாம் ஊசி குத்துறாங்க. குத்தி அவரை இம்சை பண்ணி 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 ஒத்துக்கோ ஒத்துக்கன்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாமல் அந்த ரித்தீஷ் ஒத்துக்கிறாரு. பாருங்க, ஒத்துக்கிட்டு கடைசியில் அவருடைய ஆட்டோவை சீஸ் பண்ணுறாங்க. மனைவியும் தன்னுடைய அம்மாவையும் தனியாக விடப்படுறாங்க. கிட்டத்தட்ட 2014 இது நடக்குது. நடந்த பிறகு கிட்டத்தட்ட 6 வருடம் அவர் வந்து கைது பண்ணாங்களே தவிர சரியான சாட்சியம் கொடுக்க முடியல. அதிகப்படியான அந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்கு அவங்ககிட்ட சரியான சாட்சியம் இல்லை. காவல்துறை கிட்ட நீதிமன்றம் கேட்டுகிட்டே இருக்குது. வேற வழி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் அவர் வந்து சிறையிலிருந்து வெளியே வராரு. வந்த உடனே சொந்த ஜாமீனில் வெளியே வராரு. வெளிவந்த உடனே சமூகத்தினுடைய ஏளனம், அவருடைய மனைவியும் அவருடைய அம்மாவும் வீட்டு வேலை செய்கிறாங்க. இவருடைய வழக்குகளுக்காகவே அந்த வழக்குகளிலிருந்து வெளியே வர்றதுக்காகவே ஜாமீன் எடுக்கிறதுக்கெல்லாம் சேர்த்து வீட்டை வித்துடுறாங்க. கடுமையான மன உளைச்சல். அந்த நேரத்தில் 2020 திருவனந்தபுரத்தில் வேற ஒரு திருட்டில் வேற ஒரு நபர் பிடிபடுறாரு. அவரை முழுமையாக விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த 2014 மெடிக்கல் ஷாப் நடந்தது பாருங்க, கொல்லத்தில் அஞ்சல் அந்த ஊரில். அந்த திருட்டுக்கு அவர் தான் காரணன்றது அப்போ தான் தெரியுது. உடனே அந்த தெரிஞ்சு போன பிறகு இவரோட முழுசு அந்த வழக்கு வந்து விடுவிக்கிறாங்க. ஆனால் இவர் பாருங்கள், இந்த வீடை விற்றாரு, நிறைய கடை, ஆட்டோ போயிடுச்சு, அங்கேயே போயிடுச்சு, கண்டமாகி போச்சு. அந்த ஆட்டோக்கு ஆகணும் இதெல்லாம் விஷயங்கள்லாம் வந்து நம்ம பாவம் இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க. சமூக ஏளனம் இதெல்லாம் இருந்து என்ன பண்ணுறாரு, 2020 தெரிஞ்ச உடனே காவல்துறை மேலே நீதிமன்றத்தில் வழக்கு கொடுக்குறாரு ரிதீஷ். என்னுடைய நியாயம் கேட்டு எனக்கு நியாயம் வேணும்னு போராடுறாரு. கண் துடைப்பு விசாரணை நடத்துது காவல்துறை. நீதிமன்றமும் அதை சரியாக செல்லுபடி ஆகலை. பார்த்தாரு 4 வருஷம் 2020லேருந்து 2024 வரைக்கும் பார்க்குறாரு. இனிமேல் நமக்கு நீதி கிடைக்காதுன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறார். இதை படித்த உடனே நான் மரக்கட்டே ஆகிட்டேன். இதை மாதிரி எத்தனை மாதிரி அவலமான மரணங்கள், எத்தனை மரணங்கள் சாகணும். இப்போ சமீபத்தில் விழுப்புரத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருத்தர் வந்து மது வந்து கள்ளத்தனமாக வித்தாரு சொல்லி அவரை பிடிச்சு கொண்டு போய், ஒரு காலனியை சேர்ந்தவர் பாவம் அவர், அவரை கொண்டு போய் பிடிச்சு அடித்து கடைசியில் வெளிவந்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து அவர் இறந்து போகிறாரு. காவல்துறையில் அத்துமீறி அடித்தது தான் காரணம்னு சொல்லி அந்த பிணத்தை தோண்டி எடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போடும். இது மாதிரி எத்தனை சென்ற ஆட்சியில் சாத்தான் குளத்தில் ஒரு அப்பாவும் ஒரு மகனும் அடித்து கொல்லப்பட்டாங்களே, அந்த கேஸ் இன்னும் போயிட்டு இருக்குது. இது எத்தனை காவல்துறை மரணங்கள். இந்த அறம் எங்கே வந்து உங்களை விட போகுது? ஏன் இது மாதிரி நடக்குது? இதே கேரளாவில் உங்களுக்கு தெரியும், ராக்கெட் நாராயணன், நம்பி நாராயணன், அவர் பாருங்க ஒரு விஞ்ஞானி, கிரையோஜானிக்குன்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து ரஷ்யாவில் தான் கிடைக்கும், அதுக்காக பாடுபட்டவர். அவரை கொண்டு போய் அரசியல் ரீதியாக அவரை துன்புறுத்தி அவர் மேலே பொய் வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் இந்த வழக்கை கொண்டு போய் தனியாக போராடி சிறையில் இருந்து ஜாமீனை வெளிவந்து கடைசி வரைக்கும் போராடி அந்த நாராயணன் அவர்களை வந்து வெளியே விட்டாங்க. பார்த்தா கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த சாட்சி இந்த வழக்கு பொய் வழக்குன்னு சொல்லி அவருக்கு நஷ்டஈடெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு சொல்லி நடிகர் திரு மாதவன் அவர்கள் ராக்கெட்ரின்னு ஒரு படம் எடுத்து அது மிகச்சிறப்பான ஒரு படமாக அமைஞ்சது. அது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒரு இந்திய தேசத்துக்காக ஒரு தொழில்நுட்பம், ஒரு ராக்கெட் தொழில்நுட்பத்தை வந்து கிரையோஜோனிக்குன்னு ரஷ்யாவில் தான் அது வந்து முதல்ல நம்ம அந்த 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 தொழில்நுட்பம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக அவர் இங்கிருந்தே அது அந்த தொழில்நுட்பத்துக்காக கஷ்டப்பட்டவர். அப்படிப்பட்டவரை கூட ஒரு அப்போ வந்து திரு கருணாகரன் இருந்தார் சிஎம்மா. அப்போ வந்து பெரிய வழக்கு, என்ன சொல்ல முடியும்? ஒரு ராக்கெட்டு விட்ட அந்த நாராயண சார் வந்து அவ்வளோ இருந்து அவர் போராடி அதனால் வந்தார். ஆனால் இவரால் போராட முடியல ரித்தீஷ். அது மாதிரி எத்தனை ரித்தீஷ்கள் இந்த உலகத்தில் போராடுறாங்களோ, எத்தனை பேர் வந்து செத்தாங்களோ, யாரு கண்டா? அறமே இல்லைங்க. அதனால தான் சொல்கிறேன், அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்னுவார். அதாவது 32வது குறள் அது சொல்லுவார், அறம் மாதிரி ஒரு ஆக்கம் தருவதும் இல்லை, ஒருவேளை அதை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அதை மாதிரி கேடு தருவதும் இல்லைன்னு சொல்கிறார். ஏன்னா கேரளாவில் இது அதிகமாக நடக்குது. இந்த பொய் வழக்குகள் எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆனால் கேரளாவில் மட்டும் அதனாலவே இது குறித்து அதிகமான திரைப்படங்கள் கூட அங்கே அதிகமாக அங்கே எடுக்கப்படுது. இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்முடைய இந்திய சட்டம் என்ன சொல்லுது? குற்றவியல் சட்டம் 1000 குற்றவாளிகள் தப்பிச்சிடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்றதுக்கு தான் இவ்வளவு நுட்பமான விசாரணைகள்லாம் பண்ணுறோம். ஆனால் இங்கே என்னடா நடக்குதுன்னா, நிரபராதிகளெல்லாம் மாட்டிக்கிறான், குற்றவாளிகளெல்லாம் வெளியேறான். அப்போ என்னன்னா அந்த அறம் இல்லாமல் போயிடுது. அந்த அறம் என்னன்னா, ஒரு முறை திரு mgr அவர்கள் கேட்குறாங்க, உண்மை அழிந்த பின் அங்கே என்ன மிச்சமாக இருக்கும்? சமநீதினு ஒரு பத்திரிகை 1967 சமநீதினு ஒரு பத்திரிகை நடந்தது. அதில் வந்து அது இன்டர்வியூ கேட்குறாங்க. சொல்கிறார் பாருங்க mgr, நுட்பமான ஒரு பதில் அது. இந்த உலகில் உண்மை அழிந்த பின் இருப்பது மிச்சம் இருப்பது என்னன்னு கேட்கும்போது உண்மைதான் சொல்றார் அவர். உண்மைதான் இருக்குது, ஏன்னா அது அழிவில்லாதது அப்படின்றார். அப்போவே 1967. அதனால தான் நான் திரு கண்ணதாசன் பாடலை கூட வந்து ஏன் mgr சொன்னார்னு சொல்றேன்னா, அதை உணர்ந்து அவர் பாடியிருப்பார். அதில் சொல்லுவார், நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. நல்லா கவனிங்க, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, இது உள்ள இருக்குது. அது நீதி தேவனின் அரசாட்சி, அது உள்ளதான் இருக்குது. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி உள்ளதான் இருக்குது, அது வெளியே கிடையாது. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. என்ன அர்த்தம்னா, வெளிப்பட மாட்டேன்றோம் நாம், அந்த அறத்தை கொண்டு வெளியே கொண்டாட மாட்டேன்றோம். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி ஏன் அறச்சாலைன்னு இதை சொன்னேன்னு சொன்னால், அறம் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது, நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. அதை ரொம்ப கவனமாக நுட்பமாக கவனம் வைக்கணும். ஏன்னா அறம் இல்லை என்றால் எதுவுமே இங்கே நிற்காது. சூரியன், சந்திரன், காற்று எல்லாம் அறத்தின் ஒரு ஒழுங்கியலுக்கு உட்பட்டு, ஒரு அறத்திற்கு உட்பட்டு தான் இருக்கிறது. அந்த அறத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால தான் மகாத்மா காந்திஜி சுதந்திரமடை சௌரி சௌராவில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எரிச்சிருவாங்க அந்த சட்ட மறுப்பு இயக்கத்தில். அப்போ அவர் எழுதுறாரு, காவல்துறையில் இருக்கிறவங்க சைவம் தான் சாப்பிடணும். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரி மனிதர்களை வந்து அவங்க ஆளுமை பண்ணுறவங்க, அவங்கள வந்து மனிதர்கிட்ட வந்து நெருங்கி அதிகாரம் செய்கிறவங்க, அப்போ அவங்க சாத்வீகம் வேணும் அப்படின்னா ஏறத்தாழ ஒரு பாதி நீதிமன்றம் காவல்துறை அப்படின்றார். ஆனால் நீங்கள் பாருங்கள், காவல்துறையில தான் அதிகமான லஞ்சம், அதிகமான சட்டமீறல். அதே மாதிரி போக்குவரத்து காவல்துறை, அதே மாதிரி பாருங்கள் சார் பதிவாளர் துறை, அதே மாதிரி பாருங்கள் நீதித்துறை, அதே மாதிரி பாருங்கள் வருவாய்த்துறை, இங்கே எல்லாத்துலேயும் இங்கே தான் லஞ்சமும் ஊழலும் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன காரணம்? அறம் இல்லை. நான் அதனால தான் நான் கடைசியாக முடிக்கும்போது ஒன்றே ஒன்று சொல்கிறேன். மகாத்மா காந்திஜியுடைய வாழ்க்கையில் நடந்த கதை. அவருடைய வாழ்வியலில் 1935 அவர் வந்து இந்திய நாட்டை வந்து பார்க்குறாரு. அதாவது உபவாசமெல்லாம் இருந்தது, 27 நாள் உபவாசம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிறையிலேயே உபவாசம் இருக்கிறார், ஏர்வாடா சிறையில். அதுக்கப்புறம் வெளி வந்து இந்த இந்தியா சுற்றி வரும்போது ஒரு கேள்விப்படுறாரு. 1935 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி பீகாரில் ஒரு பெரிய பகுதியில் நிலநடுக்கம், பூகம்பம் வந்துடுது. அது வந்த உடனே அப்படியே தன்னுடைய அந்த பயணத்தை கட் பண்ணிட்டு நேராக எங்கள் மகாத்மா காந்தி வெறும் காலோட செருப்பு இல்லாமல் அந்த இடத்துலலாம் போய் மக்களெல்லாம் சந்திக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், அறம் இல்லாமல் போயிடுச்சு, நீங்கள் வந்து அப்போ சொல்கிற காரணம் என்ன தெரியுமா, நீங்கள் தீண்டாமையை அதிகமாக இருக்கிறதால தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்தது. அவர் மகாத்மா காந்தி சொல்றார், அப்பெல்லாம் அவ்வளோ மோசமாக இருந்தது இந்துக்கள் கிட்ட தம்முடைய தாழ்த்தப்பட்டவங்க மேலே இருக்க இந்த வன்மம், அதாவது அந்த வெறுப்புணர்ச்சி இருந்து பாருங்க, இந்த தீண்டாமையை நீங்கள் வச்சதால் தான் இந்த பூகம்பம் நடந்ததுன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாரு. அப்போல்லாம் தாகூர்லாம் மறுப்பு கண்ணம் தெரிவித்து கடிதம் எழுதுறாரு, எல்லா பத்திரிகைலாம் கொடுக்குறாரு. மகாத்மா நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் தப்பான இது, ஏன்னா இயற்கை பிரபஞ்சம் வேற, இது வேற, அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனுஷன் தான் அதிகமான பவர் உள்ளவனா ஆயிடுவான் அப்படின்றார். ஆனால் அதுக்கும் எழுதுறாரு மகாத்மா காந்தி சொல்றார், நான் ஒத்துக்க மாட்டேன், இதை நான் ஒத்துக்குவேன், ஏன்னா அறம் இருக்கிறது, ஏன்னா ஜடப்பொருளுக்கும் நம்ம ஆன்மாவுக்கும் ஒரு திருமணம் இருக்கிறது, ஒரு உறவு இருக்கிறது அப்படின்றார். ரொம்ப டிக்ளேர் பண்றார். அப்போ என்னன்னா, நீங்க கவனிக்காதீங்க, ஜடப்பொருள்னு நினைக்காதீங்க. ஒரு மரம் பார்த்து கொண்டிருக்கிறது, ஒரு பாறை பார்த்து கொண்டிருக்கிறது, ஒரு ஜடப்பொருள் பார்த்து நினைக்காதீங்க. அதனால தான் mgr பாட்டிலே வரும், அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் சொல்லாமல் கொல்லாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். பாருங்க என்ன அது பாருங்க, அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காது இருக்கும். அப்ப என்னன்னா ஜடப்பொருளுக்கு என்ன மகாத்மா காந்தி ஊமை சொல்றாரு பாருங்க, மறுக்கிறார், ஒத்துக்க மாட்டேன் நான், ஏன்னா அறம் வேண்டும். நீங்க தீண்டாமையை பிடிச்சுக்கிட்டு உங்க சக மனிதனை நீங்க வெறுக்கிறதால தான் இந்த நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லிட்டு அவர் டிக்ளேர் பண்றாரு. அதை போல தான் இங்க நம்ம சக மனிதர்களை மதிக்க கத்துக்கணும், சக மனிதர்களை பார்க்கணும். அநியாயத்துக்கு ஒரு உயிரை சாகடிச்சு எத்தனை எதிர்கட்சியை சாகடிச்சிருக்காங்க. அதாவது அந்த பாட்டை கடைசியாக முடிப்பார், சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்னு mgr உடைய படங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவர் செய்யாத தப்புக்கு தான் தண்டனை அனுபவிப்பார். அனுபவிச்சுட்டு வெளியே வந்து ஒரு மாறு வேடத்தில் மாறு பாத்திரத்தில் வந்து என்ன பண்ணுவார், அந்த நீதியை வந்து நிலைநாட்டுறதுக்காக போராடுவார். இப்போ கடைசியில் ஜெயிப்பார். இதுதான் அவருடைய அடிப்படையான அவருடைய கருவே என்னென்னா, அவருடைய படங்களில் இருக்கிற கருவே என்ன, அறம் சார்ந்து. அதனால தான் mgr இன்றைக்கும் பேசிட்டு இருக்கிறோம், படங்கள் இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அறம் இருக்கும். அப்படிப்பட்ட அறத்தை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி இனியாவது நம்ம அறத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறச்சாலையை நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அநீதிகளை பேசாமல் நல்லதே பேசணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இனிய அன்புள்ளம் கொண்டவர்களே, நம்ம தமிழ் தீயில நம்முடைய எல்லா பதிவுகளும் பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமெண்ட்ஸ் போடுறாங்க. ரொம்ப அற்புதமான பெரிய ஊக்கியாக இருக்குது அது. நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பும் உங்களுடைய பாராட்டுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன மாற்றிக்கிறதுக்கும் இன்னும் நான் மென்மேலும் என்னோடய குணங்களை வளர்த்துக்கிறதுக்கும் நான் பாடுபடுறேன். நம்ம mgr வந்து நாம் இதோட பதிவு பண்ணுறதுலையோ பேசுறதுலையோ மட்டும் முக்கியம் இல்லைங்க. இதை உலகமெல்லாம் பரப்பணும். வளர தலைமுறைக்கு இந்த பொறுமையும் இந்த அன்பையும் இந்த கனிவையும் இந்த கருணையையும் இந்த கலைப்பண்பையும் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அவங்களை யோசிக்க வச்சு தர்மமே இல்லாத ஒரு உலகத்தில் தர்மத்தை மறுபடியும் செழிக்க வைக்கிறதுக்கு நம்ம பாடுபடணும். வேறு வழி இல்லை. நமக்கு நல்ல செயல்களும் நல்ல எண்ணங்களும் நல்ல அந்த முறைகளும் தான் நம்மளை வந்து நம்ம சமுதாயத்தை மேலே கொண்டு போவோமே தவிர நம்ம வேறு வழியே இல்லை. அதுக்கு தான் இந்த வழியை நான் பயன்படுத்துகிறேன். அதனால் எப்படி வந்து ஒரு யாகத்துக்கு நெய் முக்கியமாக இருக்குதோ அதை போல் அந்த யாகத்தீக்கு ஒரு நெய் முக்கியமாக இருக்கிற மாதிரி இந்த தமிழ் தீக்கு எங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார உதவியும் தேவைப்படுது. உங்களுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு உதவணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிட்டு இதை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். முடிச்சு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. நாங்கள் எல்லா கமெண்ட்ஸும் நாங்கள் பார்க்குறோம். இது நான் மட்டும் இல்லை, உலகத்துக்கிற எல்லாரும் பார்ப்பாங்க. இது மேலும் மேலும் வளர்றதுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கிறீங்க, நீங்கள் தான் அன்பாக இருக்கிறீங்க. உங்களை எல்லோரையும் நான் மீண்டும் வணங்குவதில் பெருமை கொள்கிறேன்.